பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய வார்த்தையை பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவான அமல்னு சொல்லலாம். நிறைய பேர் இதற்காகத்தான் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீங்க. நம்ம எவ்வளவோ ஆசைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எதிர்பார்ப்புகளோட காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் நிறைவேறதுக்கான வழிகளே இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதை ஓதுங்க, அல்லாஹ் நிச்சயமாக வந்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவான், அதற்கான வழிகளை திறந்து வைப்பான், மலக்குகள் மூலமாக உங்களுக்கு உதவி செய்வான்னு சொல்லலாம். அதுலேயும் யார் இதை ஓதிக்கொள்கிறாங்களோ அவங்க காரியத்திற்கு அல்லாஹ் பொறுப்பேற்கிறான். சுபஹானல்லாஹ். யாராவது நமக்காக பொறுப்பேற்பாங்களா இந்த உலகத்துல? யாருடைய காரியத்தையும் யாரும் பொறுப்பேற்க மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் என்ன பண்றான்? இதை ஓதுபவருடைய காரியத்தை அல்லாஹ் பொறுப்பேற்கிறான். அது மட்டும் இல்லை, இதை ஓதுபவர்களுக்கு செல்வத்தை அதிகமாக்கி கொடுக்கிறான், பரக்கத்தை நிரப்பமாக கொடுக்கிறான், பிறருடைய தேவை இல்லாம தன்னுடைய தேவையிலேயே முடித்து கொடுக்கிறான். அதாவது நம்ம மனிதர்களிடத்துல தேவைக்கு நம்ம போய் நிற்க மாட்டோம், அல்லாஹ்விடத்துல கேட்ட உடனே அதற்கான பதிலை கொடுக்குறான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வானவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியதாக இந்த ஒரு வார்த்தை இருக்கு. இதை ஓதினால் போதும், நீண்ட நாளாக இதுவரையும் நடக்கல, தாமதமாயிட்டே இருக்கு, எப்படியாவது இது நடந்துராதா, இதெல்லாம் நமக்கு நடக்கவே நடக்காதா, வாய்ப்பே இல்லையாங்கிறது கூட உங்களுக்கு நடந்துரும்னு சொல்லலாம். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த வார்த்தை தான் அல் வக்கீலு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அல் வக்கீலுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்பு ஏற்பவன் அர்த்தம். நம்ம யார்கிட்டயாவது ஒரு விஷயத்தை வந்து போய் சொல்றோம்னா அவங்க அந்த காரியத்தை பொறுப்பேற்று நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை செய்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த வக்கீலுக்குரிய அர்த்தம். அல்லாஹ் மட்டும்தான் இந்த மாதிரி பொறுப்பேற்க முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் கோடிக்கணக்காக சொத்து வச்சிருந்தாலும் சரி, உங்களை சேர்ந்தவங்க அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாலும் சரி, அவங்கனால கூட அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, யூகிக்கவே முடியாது, அவங்களுக்கே தெரியாது. அவங்க என்னதான் காசை வச்சு வந்து முயற்சி செஞ்சாலும் சரி, அது நடக்கணும்னு இருந்தா அல்லாஹுடைய நாட்டத்துல தான் நடக்கும். இல்லை அது நடக்கக்கூடாதுன்னு நல்லா நாடி வச்சிட்டானா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு விஷயம் நடக்கிறதும் நடக்காததும் காசை வச்சோ இல்லை நம்மளுடைய முயற்சியை வச்சோ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கூட்டத்தை வச்சோ கிடையாது. மறைவான விஷயத்தை தெரிந்து அல்லாஹுவால மட்டும்தான் முடியும். அப்போ அல்லாஹ் ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்குறோன்னா அதுல என்ன பிரச்சனை வரும், என்ன பிரச்சனை வராது, அதுல எதெல்லாம் லாபம் இருக்கு, எதெல்லாம் இப்ப செஞ்சா லாபம் இருக்கு, பின்னாடி செஞ்சா லாபம் இருக்கு, எப்படி செஞ்சா அது வந்து பிரச்சனை இல்லாம முடியும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் ஒருவனே நன்கறிவான். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையுடைய ஞானம் அவனுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஞானம் மிக்க அவனால மட்டும்தான் ஒரு காரியத்தை பொறுப்பேற்க முடியும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே வந்து யாராலையும் அல்லாஹுடைய உதவி இல்லாம பொறுப்பேற்று நடத்த முடியாது. ஆனா அல்லாஹுவால இந்த உலகத்துடைய யாருடைய தேவையும் இல்லாம பொறுப்பேற்று இந்த உலகத்திலேயே நடத்தி கொடுப்பான். அதனால இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹுவை அழைங்க. யா வக்கீலு யா அல்லாஹ் பொறுப்பேற்பவனே, யா வக்கீலு யா அல்லாஹ் பொறுப்பேற்பவனேன்னு சொல்லி சொல்லி அழைங்க. ஏழு முறை இதை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க, அந்த காரியம் நிறைவேறும், உங்களுடைய ஆசை வந்து நடக்கும். அதே மாதிரி ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போதும் இதை ஓதுங்க. ஒரு ஏழு முறை யா வக்கீலு யா வக்கீலுன்னு சொல்லிட்டு அவனை பொறுப்பேற்பவன் உணர்ந்து ஓதணும். நமக்கு அந்த உணர்ந்து ஓதுறதுக்கு வராதுங்கிறனால தான் நம்ம தமிழ்லேயே சேர்த்து சொல்லிக்கலாம். யா வக்கீலு பொறுப்பேற்பவன் சொல்லி சொல்லி நீங்கள் ஏழு ஏழு முறை ஓதிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்கள் காரியத்தை அல்லாஹ் பொறுப்பேற்பான். ஆமீன் ரப்பல் ஆலமீன். இந்த மாதிரி பயன் தரக்கூடிய வீடியோக்களை தினமுமே வந்து குறுகிய நேரத்தில் கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக்கும் ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது. நம்மளுடைய வீடியோக்களை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை ஒரு சதக்காவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.